வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, இன்றைக்கு எதை பற்றி பார்க்கிறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. இந்த கிரக பெயர்ச்சியில் ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்கு, சரியான ஸ்பெஷல். குரு பகவான் காலபுருஷனுடைய ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. நல்லா பாருங்க, குரு பகவான் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் அவர் நிற்கிறாரு. யாரு? குரு பகவான். அதே சுக்கிர பகவான் தாங்க குரு பகவானோட வீட்லேயும் வந்து நிற்கிறாரு. ஒன்று ஒன்பது தொடர்பு நம்மளுடைய அமைப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஒம்போதில் எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணுங்க, இது தாங்க விதி. அப்ப அந்த ஒன்பதாம் பாகத்தில் சுக்கிர பகவான் குரு பகவானோட வீட்லேயும் பயணிக்கிறாருங்க. அப்ப இது ஒரு மிகப்பெரிய யோகங்க. வீடு பொறுத்தவரையே சுக்கிர பகவானுடைய கால் நட்சத்திரத்துல பயணிக்கிறாருங்க. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி நிறைய பேருக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. சுக்கிர பகவான்னா யாருங்க? காலத்திரக்காரகன். இவருக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க? காலத்திரக்காரகன்னு சொல்லுவாங்க. திருமணத்திற்கு ஆண்களுக்கு மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. ஆடம்பர பங்களா, ஆடம்பர கார் என உல்லாசமான வாழ்க்கை, இது எல்லாத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தாங்க. யாராவது ஜாதகம் பார்க்கும்போது பாருங்க, நமக்கு சுக்கிர திசை வந்துருச்சா, சுக்கிர பகவான் வராரா, ஏதாச்சும் யோகம் கொடுப்பாரான்னு ஜாதக நோட்டை எடுத்து முதல்ல பார்ப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்தார்னா உங்களை உல்லாசமாக வச்சுட்டு போயிடுவாருங்க. அதுவே குரு பகவான் உங்களுக்கு எப்பவுமே பணத்தையும் வருமானத்தையும் கொடுத்துட்டே இருப்பாருங்க. ஆனால் சுக்கிர பகவான் அப்படி இல்லைங்க. அவருக்கு நேரம் காலம் வரும்போது சுக்கிரனுடைய ஒளி ஒருத்தர் உடம்புல படுதுன்னா கண்டிப்பாக நிறைய நல்ல பலன்களை கொடுத்திருப்பாருங்க. அவங்க விதி ஜாதகத்தை படி பொருந்துங்க. அதே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நளினத்தன்மையும் அழகான தோற்றமும் கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், கணவனை அடையும் தகுதியும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் பெண்களுக்கு வழங்குவார்.
சுக்கிரன் என்பவர் இன்பம், மனித வாழ்க்கையில் அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களையும் அளிக்கக்கூடியவர் தாங்க இந்த சுக்கிர பகவான், போகங்களின் அதிபதி. அடுத்ததா இந்த பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தாங்க.
அன்பார்ந்த மிதுனம் ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுனம் ராசி எதிலுமே பாருங்க அறிவான ராசி மிதுனம் ராசின்னு சொல்லுவாங்க. பயங்கரமான அறிவு, சிந்தனை பயங்கரமா இருக்கும். மிதுனத்துல பிறந்துட்டா பாருங்க ஒரு புத்திசாலி குணம் மிதுன ராசிக்கு உண்டுங்க. புத்திசாலித்தனமாக யோசிக்கக்கூடியவங்க பாருங்க மிதுன ராசியில மட்டும்தான் இருப்பாங்க. இவங்க படிக்கல, கல்வி அறிவு இல்லைனாலும் பாருங்க அந்த ஞான அறிவு இவங்க கிட்ட அதிகமாவே இருக்குங்க. மிதுன ராசியில பிறந்தவங்க கிட்ட பல வாட்டி யோசிப்பாருங்க. ஒரு விஷயத்துல பல ஆங்கிள் யோசிப்பாருங்க. இது இப்படி பண்ணா நல்லா இருக்குமா, அது அப்படி பண்ணா நல்லா இருக்குமா, நல்லா யோசிச்சு தான் ஒரு விஷயத்துல இறங்குவாருங்க. அவங்களுடைய காரியத்துல கன் மாதிரி இருக்கக்கூடியவங்க தாங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். இவங்க நிறைய மக்களிடையே தொடர்புல இருக்கக்கூடியவங்க நபராக இருப்பாங்க. மக்களுடைய தொடர்பு பயங்கரமா இருக்குங்க மிதுன ராசியில பிறந்தவங்க கிட்ட. ஒரு புத்திசாலி குணம், பயங்கரமான டேலண்டான குணம், நிறைய பொதுமக்கள் விஷயத்துல ஈடுபடக்கூடிய நிறைய குணம் இவங்க கிட்ட இருக்குங்க. அதே போல எழுத்து சம்பந்தமான வேலை எல்லாமே பாருங்க, எழுத்து துறையில எல்லாமே மிதுன ராசி தாங்க. ஒண்ணு அவங்க மிதுன லக்னத்துல மிதுன ராசியில இல்லாத பட்சத்துல கண்டிப்பா அவங்க மிதுன லக்னத்திலேயாவது இருப்பாங்க. அப்படியாப்பட்டவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எழுத்து கணிதம், அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்வாங்க. கணக்கு வழக்கு சார்ந்த போறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில தான் வருவாங்க. அதே போல வட்டி தொழில் பண்றவங்க இவங்க தாங்க. வட்டி தொழில் பண்றவங்களும் சரி, வட்டி தொழிலே மிதுன ராசின்னு தான் சொல்லணும். அதே போல கொடுக்கல் வாங்கல், ஃபைனான்ஸ் சம்பந்தமான எல்லாமே மிதுன ராசியில தான் வருவாங்க. அதே போல இது வந்து உபய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல மிதுன ராசி அன்பர்களை வந்து அனுப்புங்க. அதை கரெக்டா சாதகமா முடிச்சிட்டு வருவாருங்க. யார் பக்கம் பேசணுமோ கரெக்டா பேசி கரெக்டான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய திறமை இவர்கள்கிட்ட தான் அதிகமாக இருக்குங்க. இவர்கள் சிந்தனை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடம்பரமா இருக்குங்க, பிரம்மாண்டமா இருக்கும். இவங்க கிட்ட பேச்சு கொடுத்தா ஜெயிக்கவே முடியாதுங்க. திறமை இருந்தா வாங்க பேசி பார்க்கலாம் அப்படின்னு கூட கூப்பிடுவாங்க. இவங்க தாங்க பேச்சுக்காரகன். பேச்சுக்காரன்னா யாருங்க? புதன் தாங்க. புதன் தான் பேச்சுக்காரகன். அதே போல வீரமா பேசுவாங்க. எங்க பார்த்தாலும் இந்த ஸ்டேஜில் எல்லாமே இந்த பேசுவாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே வந்து மிதுன ராசியில தான் இருப்பாங்க.
இவங்க ஒரு இடத்துல நிற்கவே மாட்டாங்க. எங்கேயுமே ஓடி ஓடி சம்பாதிக்கக்கூடியவங்க இவங்க. இந்த மிதுனம் ராசிக்காரங்க ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட மிதுனம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அதே போல ஒருத்தரை கெடுக்கணுன்ற எண்ணம் இவங்க கிட்ட இருக்கவே இருக்காது. இவங்களால மற்றவங்க வாழுவாங்களே தவிர கண்டிப்பா கெடுதல் ஒரு செகண்டும் இவங்க நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஆறாம் வீட்டிலே இருந்து ஏழாம் வீட்டிற்கு பயணம் செய்கிறாருங்க. ஜனவரி பதினெட்டாம் தேதியில இருந்து உங்க ராசிக்கு ஏழாம் வீட்டில் புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இணைந்து பயணம் செய்ய போகின்றன. மிதுனம் ராசிக்காரர்கள் இள வயதினர் காதல் விஷயத்துல சற்று கவனத்துடன் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல அவசரப்பட்டு காதல்ல விழுந்து அவதிப்பட வேண்டாங்க. அதே போல உங்களுக்கு புதுசா வர உறவு எதுவும் தேவையில்லைங்க. உங்க கூட இருக்கிற உறவுங்களை நீங்க பாத்துக்கினாவே உங்களுக்கு போதுங்க. அதே போல மிதுனம் ராசி கணவன் மனைவி இடையே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உறவுல சிறு சிறு சலசலப்பு ஏற்படுங்க. இருந்தாலும் அதை நீங்க விட்டு கொடுத்து செல்வது உங்க குடும்பத்திற்கு நல்லதுங்க. திருமண சுப காரியம் தொடர்பான எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாங்க. சில வாரம் தள்ளி போடுறது உங்களுக்கு நல்ல பலனை தருங்க. இந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி நல்லாவே இருக்குங்க. சற்று கவனமாக இருங்க.